Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேப் வந்து பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஷேப்பே வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண மாறிடும். ஸோ அதுக்கு இங்கே ஒரு கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேப்பை வந்து அந்த கிளாஸோடு இந்த மாதிரி சேர்த்து ஃபோல்ட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அதை அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கும் போது அந்த கேப் வந்து ஃப்ரண்ட்டில் என்ன ஷேப் இருக்குமோ அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே பெண்டாகி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டாக இருக்கும், ஆனால் இது வச்சதுக்கப்புறம் பாருங்கள் அதோட ஷேப் வந்து நல்லா கர்வாக இருக்குது. ஸோ உங்கள் கேப்பும் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த ஷேப் மாறிச்சுன்னா கூட கேப் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே பூண்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதுவும் இன்னும் இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கெலாம் நம்ம நிறைய பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உரிக்க வேண்டியது வரும். ஸோ அப்படி உரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக உரிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன டிப் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலோட கேப் தான் எடுத்திருக்கேன், வாட்டர் பாட்டிலோட கேப்பை. இப்போ இந்த கையில் வந்து பூண்டை வந்து இந்த மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையில் வந்து இந்த கேப்பை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கையை வச்சு நீங்கள் ஹோல்ட் பண்ணி மேலேருந்து இந்த மாதிரி கீழே கொண்டு வந்தீங்கன்னா அதோட தோல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழகிரும் உங்களுக்கு. ஸோ இந்த டிப் வந்து ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் டிவி பார்த்துட்டே எல்லா பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா உரித்து எடுத்துடலாம். சில பேருக்கு பூண்டு உரிக்கும் போது கையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்குமே ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து வரல. அதுக்கப்புறம் ஒரு போக போக ட்ரை பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்து நீங்கள் உரித்து எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து டெய்லி காரக்குழம்பு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி குழம்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் பூண்டு உரித்து வச்சுப்போம். பட் ஆனால் நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு நிறைய பூண்டு உரிக்கிற டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குக்கரோட மூடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியாக விசில் வராது. நம்ம குக்கர் சாதமோ பருப்போ ஏதாவது வச்சுருந்தோம்னா பொங்கி பொங்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக வந்து ரொம்ப விழுந்து அந்த குக்கரோ கேஸ் ஸ்டவ் எல்லாம் வந்து அசிங்கமாயிரும். ஸோ இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீக்லி ஒன்ஸ் ஆகுது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி மூடிக்கு மேலே அந்த விசில் போடுற இடத்துல இருக்கிற ஹோல்ஸில் நீங்கள் தண்ணி ஊற்றி பார்க்கும்போது கீழே வந்து அடைக்காமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் எந்த ஒரு அடைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அர்த்தம். பட் ஆனால் அது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி வந்துச்சுன்னா அதுக்குள்ளே ஏதாவது சின்னதான ஃபுட் பார்ட்டிகல்ஸ் போய் மாட்டிகிட்டு இருக்க சான்ஸ் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஊசி நூலும் ஊசியும் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஊசியை வந்து அந்த விசில் போடுற இடத்துல இருக்கிற ஹோல்ஸுக்குள்ளே இந்த மாதிரி விட்டுட்டு இந்த நூலை வந்து லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மாட்டிகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு நாள் நம்ம இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம டெய்லி வேலை செய்யும்போது நம்மளுக்கு நிறைய வேலை வந்து பார்த்திங்கன்னா வராது. இல்லை இதை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லி கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணணும், பொங்கி வலிஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க யூஸ் பண்ணுற பென்சிலை இந்த மாதிரி சீவி சீவியாக வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து பென்சிலை சின்னது பண்ணிடுவாங்க. ஏன்னா எழுதுகிற ஊக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து உடஞ்சிரும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நான் நெயில் பாலிஷ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த நெயில் பாலிஷை வந்து அந்த பென்சிலோட முனையில் வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி பெயிண்ட் மாதிரி கோட்டிங் மாதிரி பண்ணி விட்டுருங்க. ஸோ இது இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அந்த நெயில் பாலிஷ் வந்து நல்லா காயணும். அப்படி நல்லா காயும் போது அந்த பென்சிலோட முனையில் இருக்கிற அந்த ஊக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக ஸ்ட்ராங்காக வந்து இந்த நெயில் பாலிஷ் வந்து பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி பிடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பென்சில் பசங்க எழுதும்போது அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊக்கு ஒடியறதுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம அதில் நெயில் பாலிஷ் போட்டிருக்கனால பென்சில் எழுதுமோ அப்படின்ற டவுட்டே வேணாம். ஸோ இதில் நான் வந்து எழுதி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து எழுதும். உங்களுக்கு எப்போவுமே வந்து ஊக்கு அப்பப்போ உடஞ்சிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதில் நெயில் பாலிஷ் பண்ணியிருக்கனால ஆசையாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கேஸ் வந்து காலி ஆகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸில் குக்கரோ கடாயோ வச்சுருந்தோன்னா அதில் வந்து இந்த மாதிரி கறி வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். அதை வந்து ஈஸியாக எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே கொஞ்சமாக உப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த உப்பை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயே வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா அதில் வந்து தேய்ச்சி விட்டுருங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப கறி படிஞ்சு போயிருக்குன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லையா இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அதை நான் தேய்க்கும் போதே அதில் இருக்கிற அந்த கறிலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வேணும்னா அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ தேய்ச்சி விடுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு அந்த கறியெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக சுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேஸ் வந்து காலியாக போகுது, அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் குக்கரோ கடாயோ வைக்கிறீங்கன்னா லைட்டாக இந்த உப்பை வந்து அந்த பேக் சைடில், குக்கர் பேக் சைடில், கடாய் பேக் சைடில் ஒரு கோட்டிங் மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க உப்பை. இதில் ஈரம் இருக்கிறனால அது வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்குது. சப்போஸ் ஈரம் இல்லைன்னா லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேஸ்லேருந்து வரக்கூடிய கறி வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கரில் கடாயிலலாம் எதுலேயுமே வந்து வராது. ஏன்னா உப்பு வந்து உங்களுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கிறனால அந்த கறி வந்து பார்த்திங்கன்னா படாது. இப்போ நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு ஒரு ஸ்கேல் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கேல் கூடயே வந்து சின்னதாக வந்து ஒரு வெள்ளை கலரில் கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாத்துக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கேல் வந்து பசங்களுக்கு வந்து நம்ம வரைகிறதுக்கு, கோடு போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேலை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த துணியை வந்து அந்த ஸ்கேலில் நல்லா சுற்றி விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்கேலில் வந்து துணி சுற்றி அதில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கதவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அப்படியே க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற டஸ்ட்டு உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கனால அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதே சமயத்தில் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.